ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு அதிரடியான முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளும் கிரக சேர்க்கையிலும் இருக்க போகுது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கிரக சேர்க்கையானது வலுவான கிரக சேர்க்கையாக அமைஞ்சிருக்கு. அந்த கிரக சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் தலையெழுத்து மாறும். அந்த வகையில் ஜூன் ஏழாம் தேதி அந்த கிரக சேர்க்கையானது ஏற்பட போகுது. அந்த கிரக சேர்க்கையினால யோகம் ஒன்று உருவாக போகுது. அந்த யோகத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். சில நேரம் நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். சில நேரம் நமக்கு நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நடந்து நாம் பலனடையலாம். அந்த வகையில் இப்போ இரு கிரகங்கள் வந்து சேர்க்கையாக வரப்போகிறாங்க ஜூன் ஏழாம் தேதி. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஃபர்ஸ்ட்டு என்ன கிரக சேர்க்கை நடைபெறுது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இணைய போகிறாங்க. இவங்க இணைந்து உருவாகக்கூடிய ஒரு யோகம்தான் விஷபோதக யோகம். இந்த யோகத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய விபத்தில் மாட்ட போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன மாதிரியான விபத்து அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறணும். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும் மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான சம்பவமாக சொல்லப்படுது. கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். அந்த யோகங்கள் அப்போதைக்கு சுபமாகவும் இருக்கும், அசுபமாகவும் இருக்கும். ஆனால் விளைவுகள் கண்டிப்பாக அந்த கிரக சேர்க்கையினால ஏற்படும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேதுமே இரண்டுமே முக்கிய கிரகங்களாக திகழ்கிறாங்க.
அவைகள் வந்து ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் பொதுவாகவே போர்க்கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவோட இணைய இருக்கிறாரு. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. இந்த கிரகங்கள் வந்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு சேர போகிறாங்க. அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். கேது ஆல்ரெடி சிம்ம ராசியில இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்துல செவ்வாய் கேது சேர்க்கை நடைபெறதுனால விஷபோதக யோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஏழாம் தேதி உருவாகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்குறதன் காரணமாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசிக்கு இழப்புகளை சந்திக்கணுமா, கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலை ஃபஸ்ட்டு இந்த சேர்க்கையினால் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் வந்து சந்திரன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் வந்து கடகராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், சாதகமாக பாதகமாக என்று முன்கூட்டியே யூகித்து அதற்கேற்ப நடந்து கொள்ளக்கூடிய திறமையுடைய கடக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் மதிப்பளிக்கணும். அப்படி அளிச்சிங்கன்னா வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் இருந்த தடை தாமதெல்லாம் வந்து உங்களுக்கு முற்றிலும் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்க்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே வருமானமானது உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் மன திருப்தியானது உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பல சேஞ்சுகள் இந்த கிரக சேர்க்கையினால் உங்கள் ராசிக்கு ஏற்படும். இதில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள் வந்து நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபார தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம். ஸோ இந்த செலவு உண்டாகும் போது அதை கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த செலவை மேனேஜ் பண்ணணும். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் மிகவும் கவனத்தோடு இருக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்படுது.
அதே சமயம் மேலிடத்தோடைய கனிவான ஒரு அனுசரிப்பு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உதவியாக இருக்கும்போது அந்த உதவியை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிரக சேர்க்கையால் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரக சேர்க்கையால் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதுவும் வாழ்க்கை துணையுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக நிறைய அலைய வேண்டியது இருக்குது. மகிழ்ச்சி உங்களுக்கு அப்படி அலைந்தாலும் உண்டாகும், அதனால் அலையலாம். அப்புறம் பெண்கள் கடக ராசிக்காரங்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை இந்த கிரக சேர்க்கையில் தவிர்க்கிறது நல்லது. இது மாதிரி நீங்கள் தேவையற்ற விஷயங்கள் செய்தீங்கன்னா அதில் தேவையற்ற செலவு ஏற்படும். அதனால் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் முயற்சிகள் செய்தீங்கன்னா பாதகமான பலன் வந்து கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் யோசித்து செய்வது நல்ல பலனை வந்து தரும். வீண் கவலை ஏற்பட்டு அந்த கவலையெல்லாம் வந்து நீங்கும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றியானது காண்பீங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த கிரக சேர்க்கையினால கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமையானது அதிகரிக்கும். ஃபைனலாக உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த கிரக சேர்க்கை அரசியல் உதவியாக அமையும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் ஆசிரியர்களோட உதவியோடு பாடங்களை வந்து சந்தேகம் நீங்கி தெளிவாக படிக்கிறது இந்த கிரக சேர்க்கையில் உங்களுக்கு முடியும். ஆக்சுவலி மனதில் ஒரு வகையான உற்சாகமானது உண்டாகும். உடற் சோர்வெல்லாம் இருக்கிறதுனா அந்த சோர்வு உங்களுக்கு நீங்கும். அதே போல் மாணவர்கள் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் நிறைய வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாமதப்படும். அப்புறம் நீங்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலையானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தடலாக இருக்குதுல்ல, அதை எல்லாமே வந்து நீங்கும். மொத்தத்தில் இந்த கிரக சேர்க்கையினால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். எல்லாத்துலேயுமே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரக சேர்க்கையால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா ஒன்றே ஒன்று இருக்குது. இந்த கிரக சேர்க்கைக்கு பிறகு திங்கக்கிழமை வருதுல, அப்போ ஒரு திங்கக்கிழமையில ஆதி பராசக்தியை வழிபடுவது நல்லது. அப்போ வழிபாடு செய்தீங்கன்னா காரிய தடைகள் உங்களுக்கு நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அதனால் அது ஒரு வழிபாடு மட்டும் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த பரிகார தாள்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அதே போல் புதிய வீடியோ தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.